இனி வந்தது corona கட்டுப்பாடுகள், காவல்துறையின் 7 முக்கிய அறிவிப்புகள். புத்தாண்டு கட்டுப்பாடுகள் என்னென்ன அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் புதிய நேயர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொது இடங்களிலும் சாலைகளில் கூட்டம் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்று காவல்துறை சார்பில் அறிவித்துள்ளனர். இருசக்கர வாகனங்களில் தேவையின்றி சுற்றுவதை தவிர்க்க வேண்டும். நள்ளிரவு 1 மணிக்கு மேல் பொது இடங்களில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு அனுமதி இல்லை. மது அருந்தியவர்கள் வாகனம் ஓட்டக்கூடாது, மீறினால் கைது நடவடிக்கை. அது மட்டுமில்லாமல் புத்தாண்டின் போது பைக் ரேஸ் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்கள் அனைவரும் காவல்துறையின் முக்கிய அறிவிப்புகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். விதிமீறல்களில் ஈடுபடுபவர்கள் பற்றி போலீசாருக்கு 100 என்கிற தொலைபேசி எண்ணில் தகவல் தெரிவிக்கலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற திருப்பத்தை ஷேர் செய்யுங்கள்.